தேவனுக்கு மகிமை. இந்த நாளிலே இந்த ஆயத்தமா என்கிறதான இந்த டிவி இந்த சேனலை ஆரம்பிக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இதிலே நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களுக்காக கொடுக்கிற நிகழ்ச்சிகளை நீங்கள் காணும்படி உங்களை அன்பாய் நாங்கள் கேட்கிறோம். மாத்திரமல்ல, இது கடைசி கால எச்சரிப்பின் செய்தி என்று சொல்லி இதுல இருக்கிறபடினாலே ஆண்டவர் இதற்கான ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்கும் இராதபடி நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று வேதம் விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகினாலே இந்த கடைசி காலத்திலே நாம் யாவரும் எச்சரிக்கையாய் இருந்து கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு இந்த வார்த்தையோடு பேசுகிறார். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடும் இருப்பதாக. எத்தனையோ சூழ்நிலைகள் நம்மளுக்கு வரலாம், ஆனாலும் எச்சரிப்போடு நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இந்த பூமியில வாழ்வதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன், கனப்படுத்துகிறேன். இந்த நாளிலே ஆயத்தமா என்கிறதானே கர்த்தாவே இந்த சேனலை ஆரம்பிக்க, நாமத்தை மகிமைப்படுத்த நீர் கொடுத்ததான இந்த நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இதை பார்க்கிற யாவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. இதுல வருகிற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அநேகருக்கு இது பிரயோஜனமாக இருக்க என் தேவன் உதவி செய்து ஒவ்வொருவரும் இந்த எச்சரிப்போடு கூட இருந்து உம்முடைய வருகைக்காய் எங்களை காத்துக்கொள்ள நீங்க உதவி செய்து நடத்த வேண்டுமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கு மகிமை.